ஆருயிர் தோழர் மன்சூர் அலிகான் அவர்களே, இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, தோழியர்களே, ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, அருமையாக தொகுத்து கொடுத்துக்கின்ற எங்கள் ஊர்க்காரரே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் நான் தனியாளாக நிற்கிறேன். எனக்கு இந்த ஊரில் சம்பந்தமே இல்லாத ஒரு மேடையாக இதை நான் பார்க்கிறேன். எனக்கு புரியலை ஏன் அண்ணா வந்து என்னை கூப்பிட்டாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா சீமானவர்களுக்காக ஒரு ஆயிரக்கணக்கான பேரை திரட்டிட்டு வந்து நிற்க வச்சிட்டீங்க நீங்கள் உங்கள் கட்சியாட்டில். பாட்டு எழுதினவர் கூட ஒரு 10 ஸ்டூடெண்ட்டை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. அவர் வந்தோடனே கைதட்டுதுங்க அதுங்க. நான் தான் சிங்கிளாக வந்த ஒரே ஆள்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து சினிமா பார்த்துருக்கேன். சினிமா எனக்கும் சினிமாவுக்குமான தொடர்பு. நான் சினிமா பார்க்க போயிருக்கேன், தேட்டரில் தான் போய் பார்ப்பேன். எப்பவும் திருட்டு விசிலாம் வாங்குற வழக்கம் இல்லை. தேட்டரில் போய் சினிமா பார்க்குற பழக்கம் இருக்குது. அல்லது சில திரைப்படங்களை விமர்சனம் செய்து திரைக்குழுவோடு மேடையில் நின்று பேசியிருக்கிறேன். அப்படி இல்லைன்னா ப்ரிவியூ ஷோ போடுவாங்க சில படங்கள், முக்கியமான திரைப்படங்கள் போய் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அது தவிர்த்துட்டு ஒரு இசை வெளியீட்டு விழாவுக்கு என்னை அழைச்சி பேச வைக்கிறாங்க அப்படின்னும் போது எனக்கு ஒரே எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. ஆனால் மன்சூர் அலிகான் அவர்களை வந்து அண்ணன் நான் சொல்லுவேன். அவர் கூட கேட்டார், என்ன அண்ணன் சொல்கிறீங்கன்னு. நான் எல்லாரையும் தோழர்னு தான் சொல்லுவேன். ஆனால் அவர் ஏன் அண்ணன் சொல்லனா அதுக்குள்ள ஒரு காரணம் இருக்குது. எந்த அதிகாரத்தையும் சமரசம் இல்லாமல் எதிர்த்து நிற்கிற நெஞ்சுரமிக்க அத்துணை பேரும் என்னோடு பிறந்தவர்களாக நான் கருதுவேன். எனவே மன்சூர் அலிகான் என்னுடைய அண்ணன். நீங்க உண்மையிலே என் கூட பிறந்த அண்ணன் தான். எனக்கு தெரிஞ்சு சிறையெல்லாம் போயாயே சுஜுப்பின் தள்ளி விட்டுட்டு பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க, நீங்க அரசியல் என்ன இறங்க தயாரா, தேர்தலில் போட்டியிட தயாரா? அண்ணா என்ன சொல்றாரு தெரியுமா? சொடக்கு போட்டு சொல்றாரு, முதலமைச்சர் எடப்பாடியை என்னோடு போட்டியிட தயாரானு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாரு. இந்த தில்லு இருக்கு பாருங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது இவரு. நான் சின்ன வயசுல அந்த பாட்டு இருக்குல்ல, இப்ப கூட யாரோ ஞாபகப்படுத்திட்டு போனாங்க. அப்ப நான் ஸ்கூல் போயிட்டு இருக்கேன், அவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும், வில்லனாவே பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு தெரிந்து திரையிலே வில்லனாக இருக்கிற ஒருத்தர் தமிழ் கூறும் நல்லுலகத்தினுடைய ஹீரோவா நின்று அதிகாரத்தை எதிர்க்கிறார் என்றால் அது அண்ணன் மன்சூர் அலிகான் அப்படின்றதுல தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இங்க தோழர் சீமான் இருக்கிறார்.
சினிமா துறையோடு எந்த சம்மந்தம் இல்லாத ஒரு ஆள் நான். ஆனால் தோழர் சீமான் அவர்களை என்னுடைய 20 வயசுல இருந்தே எனக்கு தெரியும். ஒரே மேடையில் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். அப்புறம் அவர் வந்து டைரக்டராக இருப்பார். நான் சினிமா மேலே கரட்டு முரட்டான விமர்சனம் வைப்பேன், கடுமையாக திட்டுவேன், கடுமையாக வந்து இது பண்ணுவேன். அவர் எனக்கு பின்னாடி வந்து சினிமாவை காப்பாற்றுவார் இவர் சீமான். அதுக்கப்புறம் ரொம்ப சில மேடைகள், அரசியல் மேடைகளை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தான் ஒரு சினிமா துறை சார்ந்த மேடையிலே தோழர் அவர்களை சந்திக்கிறேன். உண்மையிலே ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கு. நிறைய வேறுபட்ட கருத்துக்களை எல்லாம் நாங்கள் மேடையில பேசிட்டு போற ஆளுங்க தான். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு ஒரே ஒரு விஷயம்தான், அண்ணனை பார்த்த உடனே கேட்டாரு ஒருத்தர், ஜெயிலில் இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா அப்படின்னு. சமீபமா அரசாங்கம் என் மேல 2 வழக்கு போட்டிருந்தது. நேத்தோட தான் கண்டிஷன் பெயில் முடிஞ்சு கையெழுத்தை போட்டு முடிச்சிருக்கேன். நான் கையெழுத்து போட போலீஸ் ஸ்டேஷன்ல போவேன், 2 செயின் அறுத்தவன், 2 கஞ்சா வித்தவன் எல்லாம் என் கூட வரிசையில் நின்று கையெழுத்து போடுவான். அக்கா அப்புறம் நீங்க? டேய் நானடா கஞ்சாடா வித்தேன். எல்லாரோட நின்று கையெழுத்து போட்டு வரும். அதுல நீங்க பாத்தீங்கன்னா அவங்களெல்லாம் ரிலாக்ஸேஷனா இருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்களெல்லாம் பார்த்தா சார் அப்படின்னோடனே வாடா வாடா கையெழுத்து போறாங்க. நம்மளை பார்த்தோன்னே போலீஸே வரப்பா நிற்பான். ஏன்னா நம்மகிட்ட நேர்மையா இருப்பான். 10:30க்கு கையெழுத்து போட நான் போயிருக்கேன், எனக்கு பழக்கம் இல்லை, நமக்கு போலீஸோட இந்த மாதிரியான பழக்கம் இல்லை. 10:30க்கு கையெழுத்து போட நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் உள்ள நிற்பேன். அவர் சொல்லுவார், 10:30 கையெழுத்து போடணும். நான் 10:28 போய் நிற்பேன். மேடம் ஒரு 2 நிமிஷம் காத்துருங்க மேடம் அப்படின்னா. ஏன் சார்? நீங்கள் 10:30க்கு தான் போகணும்னு கோர்ட்டு ஆர்டர். நான் சொன்னேன், இவ்வளவு நேர்மையா, இவ்வளவு அறமா, இவ்வளவு நல்லவனுங்களா நீங்கெல்லாம் இருந்தீங்கன்னா பேராசிரியர் வேலையை பொத்துனாப்புல பார்த்துட்டு நான் காலேஜுக்குள்ள இருந்திருப்பியா? நான் ஏன் நடுத்தருல வந்து நின்று உங்களுக்கான போராட்டத்தை நான் முன்னெடுக்க போறேன்னா. அவ்வளோ நல்லவனா இருப்பாங்க. ஆனால் கடுமையான அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு சினிமா துறையில் இருந்து கொண்டு குரல் எழுப்புவது என்பது முக்கியமான இடம் என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் திரைமொழிதான் மக்களுக்கான மொழியாக மாற வேண்டும். திரைமொழி எளிமையாக மக்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா அந்த மொழி இன்னும் புரட்சிக்கான ஒரு மொழியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதனால சினிமா படத்தை தயவு செய்து புரட்சிக்கான அளவுகோலாக மாற்ற வேண்டும் என்று நான் ஒரு வியூவர் தான், நான் ஒரு படம் பார்க்கிற ஆள் தான். எனவே எனக்கு கோரிக்கையாக நான் வைக்கிறேன், சினிமா படத்தை கையில் எடுங்க. ஐயா சொல்லிட்டு போனது ஆனமுத்து எம்.ஆர். ராதா அவர்களை நான் பார்த்தேன்னு. எம்.ஆர். ராதா அவர்களை பற்றி ஒரு நினைவு கூர்ந்துட்டு முடிக்கலாம் நான் பார்க்கிறேன். எம்.ஆர். ராதா ஜெயிலில் இருந்திருக்காரு. ஒரு பார்ப்பனர் திருடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. எம்.ஆர். ராதா பக்கத்துல போய் நின்றுட்டு, ஐயா நீங்க பார்ப்பனரா அப்படின்னு. ஆமா. என்னதுக்காக ஜெயிலுக்கு வந்தீங்க? திருட்டு குற்றத்துக்காக நான் வந்திருக்கேன். சரிங்க அண்ணவர். மறுநாள்ல இருந்து, ஐயரே ஐயரே சாப்பாடு வேணுமா, ஐயரே தண்ணி வேணுமா, ஐயரே உங்க துணி அப்படின்னாராம். பக்கத்துல அந்த தோழர்களுக்கும் எரிச்சல் ஆயிடுச்சான். என்னடா எம்ஆர் தான் சாதி இல்லைன்னு சொல்லுவாரு, எதுக்கு எடுத்தாலும் மூச்சுக்கு 300 ஐயரே ஐயரேன்றாரு, என்ன ஆச்சுன்னு பக்கத்துல போய் ஏன் ஐயரே ஐயரேன்னு கூப்பிடுறீங்கன்னா அவர் சொன்னாராம், இல்ல ஐயருங்கெல்லாம் திருட மாட்டாங்கன்னு நம்பிட்டு இருக்காங்க நம்ம சனங்க, ஐயரே ஐயரேன்னு கூப்பிட்டா திருடி விட்டு ஐயர் ஒருத்தர் உள்ளுக்கு வந்திருக்காருன்னு தெரியட்டுமே. திரைக்கலைஞர்களுடைய மூளை இருக்கு பாருங்க, அப்படி இருக்கணும். இவர் சீமான் அவர்களுடைய படத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஓ முத்துமாரியை வச்சு நீங்க பயன்படுத்திருப்பீங்க. திரைக்கலைஞர் மட்டும் இல்ல, வீதி நாடகத்தை மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வீதி நாடக கலைஞனாக இருந்த ஓ முத்துமாரியை திரைப்படத்துல பயன்படுத்திக்கிட்டாங்க. எனவே திரைக்கலைஞர்கள் அரசியலாக இருக்கும் பட்சத்துல, திரைப்படத்தை இயக்கிறவர்கள் அரசியலாக இருக்கும் பட்சத்துல, திரைப்படத்தில் நடிப்பவர்கள் அரசியலாக இருக்கும் பட்சத்துல, திரைப்படம் மக்களுக்கானதாக மண்ணுக்கானதாக நிச்சயமாக வெளிவரும். அந்த மண்ணுக்கான படத்தை அண்ணா மன்சூர் அலிகான் அவர்கள்ட்ட நான் எதிர்பார்க்கிறேன். தம்பி முதல் படத்துல கால் வச்சிருக்கிறார் துக்ளக்கு, பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள் என்ற உங்களுக்கு எங்களுடைய சார்பாக, மக்களினுடைய சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆனா அண்ணா வந்து மேடையில பேசுறது மட்டும் கிடையாது, கோர்த்து விட்டும் போயிருக்கிறாரு. சும்மாவே அவரை ஜெயில பிடிச்சி போட்டு உட்கார வச்சிருக்கானுங்க அரசாங்கத்துல. நான் அவருக்கு என்ன தெரியும் தெரிஞ்சதே ஒரே ஒரு இன்சிடென்ட்ல தான். ஒரு சின்ன பேட்டி, ஒரு சின்ன துணுக்கு எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அதுல என்ன பேசியிருந்தாருன்னா, மீடியாக்காரங்க போய் பேசுறாங்க, அதுலயும் தந்தி டிவிக்காரன் போய் பேசுறான். பேசினோடனே இப்படி ஏதோ ஒரு கேள்வி, என்ன நிப்பாட்டு, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, என்னையா டிவி நடத்துற நீ, நீ என்னன்னா எவங்கிட்ட எப்படி காசு வாங்கின எனக்கு தெரியாது, அப்படியே ஓப்பனா. அதோட மாத்திரம் இல்லாம எங்களை வர கோர்த்து விட்டு, ஏய் தமிழ்நாடு என்ன சும்மா நினைச்சிட்டு இருக்கியா, 1000 சுபவீரபாண்டியர் இருக்கிறார்கள், 1000 சுந்தரவள்ளிகள் இருக்கிறார்கள், 10,000 சீமான்கள் இருக்கிறார்கள், யாரை கேட்கிறீர்கள், எங்களை கோர்த்து விட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் என் மேல 2 கேஸே போட்டாங்க. அதனால அண்ணா வந்து ரொம்ப மக்கள் மீதும் மண்ணின் மீதும் அத்தனை எளிமையான மனுஷனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவரை. இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன். ரொம்ப எளிமையான, எங்க ஊர்ல ஒரு பாஷை இருக்கு, வெள்ளந்தி மனிதன் என்றவர். அந்த வெள்ளந்தி மனத்திற்கான வெற்றியை உங்களுடைய குமாரன் அடைவான். தம்பியுடைய படம் வெற்றி அடைகிறதுக்கு நாங்களும் ஒத்துழைப்போம் என்று சொல்லி இந்த மேடையை வழங்கிய அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 Point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.